வணக்கம் தமிழ் மக்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது பீமா சங்கர், அதாவது ஜோதிர்லிங்க தலங்களுள் இதுவும் ஒன்று. இது மகாராஷ்டிரா மாநிலத்தில் அமைந்துள்ள கோவில். பீமாசங்கர் மலை மீது இருக்கிறது. இது மும்பையிலேருந்து கிட்டத்தட்ட எங்கள் வீட்டிலேருந்து 200 கிலோமீட்டர். அதுக்கு நாங்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு பஸ்ஸில் போனோங்க. நாங்கள் ராயல் ஹாலிடேஸுங்கிற அந்த ட்ராவல் ஏஜென்சி மூலயமா தான் ஒன் டே போயிட்டு அடுத்த நாள் வந்துட்டோம். அந்த டீட்டெயில் உங்களுக்கு பின்னாடி கொடுக்குறேன்.
हाय करो। हम किधर जा रहे हैं? किधर जा रहे हैं? भीमा शंकर। हर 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 हर।
ஒரு 4 பேர் தான் தமிழ், மற்றவங்களாம் இங்கே இருக்க மராட்டி ஃப்ரெண்ட்ஸ். ராயல் ஹாலிடேஸ் மூலயமா தான் நாங்கள் போனோம். ஒன் டே ட்ராவலுக்கு 1200 கொடுத்தோம், எல்லாம் சாப்பாடெல்லாம் சேர்த்து. நாங்கள் ராத்திரி 11 மணிக்கு கிளம்புனோம். இந்த மாதிரி மலை மேலே தான் போச்சு. ரொம்ப அழகாக இருந்தது. காலங்கத்தால் போய் இறங்கிட்டோங்க. அதாவது 6 மணி ஆச்சு. அது மலைப்பகுதிங்கிறதால கொஞ்சம் மெதுவாக தான் வண்டி போச்சு. இங்கே பாருங்க, ஒரே பனி மூட்டமாக இருக்குதேன்னு வடிவேல் சொல்கிற மாதிரி தான் இருந்தது. என்னவோ 300 படின்றாங்க, ஒன்றும் புரியலை, எங்கே போகிறதுனே தெரியலங்க. கொஞ்சம் தூரம் தாங்க கண்ணுக்கு தெரியுது. இறங்கின உடனே ரெயின் கோட்டு போட்டுக்கணும், ஏன்னா அவ்வளோ ஒரு மழை காற்று எப்படி இருக்குன்னு பாருங்களேன். நீங்கள் கண்ணு முன்னாடி பார்க்குறீங்க, பிக்னிக் வந்த மாதிரியே இருக்குது. என்ன மாதிரியே நிறைய பேர் ஃபஸ்ட்டு வாட்டி இங்கே வரவங்க தாங்க. Darshan time morning 6 to evening 6. காருக்கெல்லாம் முன்னாடி போக அனுமதி உண்டு. பஸ்ஸாக இருந்தால் ஒரு 2 கிலோமீட்டருக்கு முன்னாடியே தாங்க பார்க்கிங் ஏரியா. அங்கே நிறுத்திட்டு இந்த 2 கிலோமீட்டர் நடந்து வந்து அதுக்கப்புறம் படிகள் இறங்கி கோவில்கிட்ட போகணுங்க. இந்த கோவில் 13ஆம் நூற்றாண்டை சேர்ந்த கோவில்னு சொல்லப்படுதுங்க. சரி, இப்படி மகாராஷ்டிராக்குள்ளே இருந்துட்டு இந்த கோயிலை பார்க்காட்டி எப்படின்னு தான் நான் கிளம்பி வந்துட்டேன். மகாராஷ்டிராக்குள்ளேயே 4-5 ஜோதிர்லிங்கம் இருக்குது. இதுவும் முக்கியமானது ஒன்று. வாங்க படிக்கிட்ட போயாச்சு. பாருங்க, இப்படி தாங்க இருக்குது அந்த படி. ரொம்ப ஸ்ட்ரெயிட்டாக படிப்படியாக இறங்கணும்னு இல்லை, இப்படி ஃப்ளாட்டாக போய் அப்படி இறங்குது. அதுக்கு மேலே வந்து ஷீட்டெல்லாம் போட்டிருக்காங்க, உள்ளெல்லாம் மழை அடிக்காது. ஆனாலும் இது மழைக்காலங்கிறதால எல்லாரும் ரெயின் கோட்டோட தான் குடையோட தான் அங்கே வராங்க. சரி, நம்ம 6:30 மணிக்கே வந்துட்டோம். நாங்கள் அங்கே ரூம் போட்டிருந்தோம். பக்காவான ஹோட்டலில் ஓகேவாக இருக்கும் ரூம்ஸு. அங்கே போய் நாங்கள் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு எல்லாம் குளிக்கிறதுக்கெலாம் சுடுதண்ணியே வச்சு தந்தாங்க. அதுக்கப்புறமா கிளம்பி நாங்கள் உடனே கோயிலுக்கு போகிறதா பிளானு. அதுக்கப்புறம் வந்து கீழே சாப்பிட்டுக்கலாம், கோவிலுக்கு போயிட்டு வந்துட்டு ரூமுக்கு வந்து சாப்பிட்டுக்கலான்னுட்டு நாங்கள் எல்லாம் கோயிலுக்கு கிளம்பிட்டோம். இந்த கோவிலுக்குள்ளே விஐபி தரிசனம் இருக்குது, 250. விவிஐபி தரிசனம் இருக்குது, அது அதை விட அதிகம். நாங்கள் அதுக்கெல்லாம் போகலை, சாதாரண தரிசனத்தில் போனோம். ஒரு 10லேருந்து 15 நிமிஷத்துக்குள்ளே கோயிலுக்குள்ளே போயிட்டே வெளியே வந்துட்டோங்க. நாங்கள் வந்து காலையில் ஒரு 8 மணி 8:30க்குள்ளே தான் கோயிலில் இருந்தோம். இன்னும் டைம் ஆக ஆக கூட்டம் ஜாஸ்தியாக வந்தது. அது நாங்கள் திரும்பி வரும்போது தன்னால் பார்க்க முடிஞ்சது. அவ்வளோ க்யூ நிற்கிது. அப்படி இருக்கவங்களாம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா அந்த தரிசனத்துக்கு டிக்கெட் வாங்கிட்டு போவாங்க போல்.
நாகராபாணின்னு சொல்கிறாங்க இந்த கட்டிடத்தை. இந்த மாதிரி கலைகளை அப்படி சொல்லுவாங்க. அது மாதிரி கட்டப்பட்ட கோவில் இது. அதாவது ராமாயணத்தில் கும்பகர்ணனை வதம் பண்ணதுக்கப்புறம் அவரது மகன் பீமன் மிகவும் கோபத்துடன் அங்கே இருக்கிற அந்த ராஜாக்களையும் துன்புறுத்தி வந்தாராம். அப்போ அந்த ராஜா தவம் இருந்து வேண்ட சிவன் காட்சி தந்து அந்த பீமனை அழித்ததாக வரலாறு. அதுதான் இந்த பீமாசங்கர் கோவிலின் வரலாறு. இப்படி இந்த கோவிலை உள்ளே போயிட்டோம் பாருங்க. அங்கே மழைன்னா குரங்கு இல்லாமல் இருக்குமா? அங்கங்கே இருக்காங்க. இங்கே பாருங்க, கோவிலுக்குள்ளெல்லாம் புகைப்படம் எடுக்க அனுமதி உண்டு. இந்த மாதிரி தான் இருக்குது இந்த கோவில். அந்த காலத்து கருங்கற் கட்டிடம்னு சொல்லுவாங்களே, அப்படிதாங்க இருக்குது இந்த கோவில். 13ஆம் நூற்றாண்டு, அதுக்கப்புறம் 18ஆம் நூற்றாண்டில் புதுப்பிக்கப்பட்டது. மராட்டிய மன்னன் சிவாஜி மகாராஜா இந்த கோயிலுக்கு நிறைய நிதி கொடுத்துருக்காரு. பாருங்க, கோவிலுக்குள்ளே நாங்கள் ரொம்ப வீடியோ எடுக்கல, இங்கே ஃபோட்டோஸாக உங்களுக்கு காமிச்சிருக்கேன். அந்த கோவிலுக்குள்ளே போய் நல்லா சாமி தரிசனம் முடிஞ்சுது. அங்கே இருக்க சாமியை நம்மளே தொட்டு வணங்கலாம். கண்ணாடியில் அழகாக வீடியோ எடுக்கலாம். இப்படி தான் இருக்கார் அங்கே மூலவர். ஹரஹர நமச்சிவாய. நம்மளே தொட்டு அந்த சாமிக்கு அபிஷேகம் பண்ணலாம். அதுதான் இங்கே இருக்க ஒரு முக்கியமான இது. அப்படியே சாமியை பார்த்துட்டோம், வெளியே வந்துட்டோம். இங்கே பாருங்கள், பிரசாதம் இருக்குது. அங்கேயே காசு கொடுத்து நமக்கு வேண்டிய பிரசாதத்தை வாங்கிக்கலாம். வெளியே 2 நந்தி இப்படி வச்சுருக்காங்க. அப்படியே சாமியை பார்த்து முடிச்ச சந்தோஷத்தோட வெளியே வந்தால் கூட்டம் பாருங்கள், என்ன கூட்டம் நிற்கிறதுன்றீங்க வெளியே. அட காலையில் தான் அப்படி பனி மூட்டம் இருந்ததுங்க. நாங்கள் ரூமுக்கு போய் ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு எங்கள் பையெல்லாம் எடுத்துக்கிட்டு திரும்பி நடக்கிறோம். அப்பையும் அதே பனி மூட்டம் அப்படியே இருக்குங்க. இப்போ நாங்கள் 11:30 கிட்ட இங்கே காமிக்கிறேன் பாருங்களேன். இந்த கிளைமேட்டை என்ன சொல்ல, அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது. எங்கே பார்த்தாலும் பச்சை பசேல்னு. இது ஒரு காடு மாதிரி தாங்க இருக்குது. புனே டிஸ்ட்ரிக்டில் தான் இந்த கோவிலே இருக்குது. பாருங்கள், திரும்ப பஸ்ஸுக்கு போகலான்னு அந்த 2 கிலோமீட்டர் நடக்கலை. எங்கே நல்ல நேரம் அப்படியே டவுன் பஸ் வந்துருச்சு. டவுன் பஸ்ஸில் ஏறணும், 10 ரூபா கொடுத்தா எங்கள் கார் பார்க்கிங் நம்பர் 2லேயே இறக்கி விட்டாங்க. அப்புறம் என்ன, அங்கேருந்து இறங்கி எங்கள் பஸ்ஸுக்கு போக வேண்டியது தான். இந்த இடத்த சுற்றி பாருங்களேன், உங்களுக்கு ஒரு நிமிஷம் காமிக்கிறேன். என்ன ஒரு அழகாக இருக்குது. நான் கோவில் படியெல்லாம் ஏறினது என்னவோ 200 படி சம்திங் தான். அதெல்லாம் அவ்வளோ டயர்டாக இல்லை. ஏன்னா அப்படிப்பட்ட கிளைமேட்டு, அவ்வளோ ஒரு ஸ்ட்ரெயிட் நேர்குத்தான படிகள் இல்லாமல் நல்லாவே இருக்குது. இங்கே பாருங்க,
खेल सकते, कितने अच्छे मौसम है ना। बस के सामने
அழகாக வந்ததுக்கு பஸ்ஸு முன்னாடி அப்படியே டக்கு டக்கு டக்குன்னு நாங்கள் பாட்டுக்கு ஃபோட்டோ எடுத்து தள்ளிட்டோம். ஏன்னா நீ போனியான்னு நிறைய பேர் நம்ப மாட்டாங்க. அதுக்கு தான் ரொம்ப நிறைவான தரிசனம் இது. வந்து புனேயில் இருக்கக்கூடிய ஜோதிர்லிங்கத்தை நாங்கள் இப்படி தான் தரிசனம் பண்ணி முடித்தோம். நீங்கள் அதுக்கேற்ற கிளைமேட் பார்த்து போங்க. ரொம்பவும் மழை இல்லாமல் போனால் நல்லா தரிசனம் பண்ணலாங்க. இங்கே பாருங்க, போயிட்டு வரும்போது பஸ்ஸில்
நான் நேசிப்பதும் சுவாசிப்பதும் உன் தயவால் தான். சின்ன சின்ன ஆசை பாடுவோமா? சின்ன சின்ன ஆசை. அது ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். பரவாயில்ல, சும்மா பரவாயில்ல, பாடுவோம்.
நாங்கள் பீமாசங்கர் பார்த்து முடித்தோம். அப்படியே திரும்பி வரும்போது பாருங்கள், என்ன அழகான மலைத்தொடர். இங்கே எல்லாருமே ட்ரெக்கிங் கூட போவாங்க பீமாசங்கர் வரைக்கும். கீழே இருந்து கோவிலுக்கு போகிறவங்க அது மாதிரி நிறைய பேர் உண்டுங்க. இது சிரவண மாதம், அதாவது நம்ம ஊர் ஆடி மாதம் மாதிரி இங்கே ஸ்பெஷலாக கோயில்களுக்கு போகக்கூடிய மாதங்கள். இப்படியே இந்த அழகான மலைத்தொடரை பார்த்துக்கிட்டே நாங்கள் வந்து சேர்ந்த இடம் ஓசார் கணபதி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது விக்னஹார் கணபதி அப்படின்னு சொல்கிறது. அஷ்ட கணபதிகளில் இவரும் ஒருத்தர். பாருங்க, ஒரு 3 மணி நேர பயணத்தில் இந்த கணபதி கோவில் வந்துட்டோங்க. இந்த கணபதி கோவில் இப்படி தான் இருந்தது. 8 விநாயகர் கோயிலுக்கு பயணம் போகிறவங்களும் இருக்காங்கங்க. இது வர வழிங்கிறதால நாங்கள் இந்த கணபதியை பார்த்துட்டே வந்துடலாம் அப்படின்னு பார்க்குறோம். என்னோட சேனல் நிறைய பேர் பார்த்துக்கிட்டே இருக்கீங்க, ரொம்ப நன்றி. ஆனால் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்க்குறீங்களே, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். என்னோட சேனல் பிளேலிஸ்ட்டில் போங்க, அதில் DIY, tours and travels, tailoring, stories இப்படி நிறைய இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த கோவிலுக்குள்ளே வந்துட்டோம். ஸ்ரீ விக்ன விநாயகர் ஸ்ரீ கணபதினு போட்டிருக்காங்க. இந்த கோவிலுக்குள்ளே உள்புறத்தில் இப்படி தான் இருக்குது. பாருங்கள், இவர் தான் அந்த கணபதி, ஓசார் கணபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர். மும்பைனாலே கணபதி இல்லாமல் இருக்க மாட்டார். இங்கே மும்பையில் கணபதிக்கு தான் ரொம்ப ரொம்ப ஃபேமஸ்ஸு. பாருங்கள், இந்த கோவிலை சுற்றி வரலாம். என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கேட்பாங்க, நீங்கள் அங்கே நிறைய கோவில் போகிறீங்க, பார்க்குறீங்க, அதை வீடியோ போட்டால் நாங்களும் பார்ப்போம் இல்லைன்னு. அது மாதிரி பட்டவங்களும் இதில் பார்த்துக்கலான்றதுக்காக தான் இந்த வீடியோ. நிறைய இடங்களுக்கு நானும் போனதில்லை. அப்படி போடுற வீடியோஸ் எல்லாம் நான் திரும்ப போய் பார்ப்பேன். இந்த கோவில் ஃபுல்லாக சுற்று வந்தாச்சு. இந்த கோயிலில் விளக்குகள் இப்படி தாங்க இருக்கும். இது மேலே தான் விளக்குகள் ஏற்றுவாங்க. எங்களுடைய இந்த ஒரு நாள் ட்ரிப், அதான் முன்னாடி நாள் கிளம்பி அடுத்த நாள் வந்தோம். அந்த பெரிய குளத்துக்கிட்ட எல்லாரும் நின்று அப்படியே ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம். அது குளமா கடலாங்கிற மாதிரி இருந்தது. என்னங்க, என்னோடய வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கா? மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.